இப்ப நாங்க எங்க போறோம்?
சாப்பிடு
அம்மாஜிக்கு சாப்பிட போறோம்.
சாப்பிடு.
சாப்பிட்டுட்டாங்க, காசு கொடுக்காம போக மாட்டேங்கிறோம். என்னக்கா இவனை விட்டுட்டு போவோமா? இவனை விட்டுட்டு போவோம் என்னத்துக்கு? இவர் வந்து இதுல புல்லு மேய்ஞ்சி கொண்டு வந்தவர் எருமாடுகளோட.
ஆ
நாங்க வரும்போது வலிக்கிட்டு வந்து நாங்க போகும்போது காலி மாதிரி போறோம். என்ன சொன்னாங்க? சாப்பிட தெரியுமா?
தம் தெரியுமா? ஆமா, நான் ஏற்கனவே எனக்கு தம் தந்துவான்.
உங்களை விட்டுட்டு போக தான் இருந்தேன். பயத்துல நீங்க ஓடி வந்துட்டீங்க. வேன் சாமி கேம்பு எல்லாம் தாண்டி நாங்க போகணும்னு சொன்னவர். நல்லா இருக்குடா. எப்படி இருக்கு? எல்லா இடமும் புத்தர் சிலையா தானே இருக்குது இங்கால. இந்த பாருங்க, ஒரு சந்திலையும் இருக்கு ஃபுல்லா புத்தரோட சிலை இருக்கு பாத்தீங்களா? அதுல பன் சிலையும் வருது. இதுல ஃபர்ஸ்ட் பேபி ஃபர்ஸ்ட் பேபி
கொய்யாத பெஸ்ட் பேபி மேயா மேயா செகண்ட்
ஆ அவாக்கு விளங்கிட்டு பாத்தீங்களா? இங்க வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் இருக்குது. ஆனா நாங்க எங்களோட வீடுகள்ல வச்சா மட்டும் வராது.
නංගි
இங்க நாங்க எடுங்க.
එයා එයා ඉන්න ඉන්නේ. මියා දෙවනි මියා දෙවනි මියා ஏய் இது மூத்ததா இது ரெண்டாவதா அது மூன்றாவது.
சூட்டி பாப்பா, சூட்டி பாப்பா எங்க?
அக்காவோட எதுங்க கத்திரையில
மந்தியம் கொய்யாக்க எல்லாருக்கும் பங்கு கொடுக்குன்னு சொல்லுங்க பாப்பா.
கடைசியா இருக்கிறதுன்னு கிடைக்கும்.
கத்தி வரணும், கத்தி வரணும்.
சரி வேணாம், பரவாயில்ல.
சரிதாங்க.
ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நாங்க எங்க போய் கொண்டிருக்கிறோம்னு சொன்னா இன்னைக்கு எங்க போறோம்? முல்லைத்தீவு போய் கொண்டிருக்கிறோம். எங்க எங்கட வீட்டுக்கு பக்கத்துல என்ன பக்கத்துல ஒரு அண்ணா ஒரு ஆள் இருந்தவர். அப்ப அவரை வீட வீட்டை வர சொல்லி கரைச்சல். அப்ப நாங்க மாமியாக்கள் எல்லாம் போறோம். அதுதான் நீங்க வீடியோல பாக்க போறீங்க. இன்னைக்கு ரெண்டு கழுசரையில எல்லாம் வரும். நீங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போக ரெடியாகி நிக்கிறோம். ஆனா இங்க பாருங்களேன், எல்லாரும் வருகை தருகின முப்பதான். வாங்களேன், அதுல கடையில தாங்க இதுல இருக்கிறேன். என்ன அக்காவும் வந்துட்டு செஞ்சையே. என்னது அது? தாங் ஆ பின்னுக்கு வைங்க. அதுல கடையடியில இறங்கணும். இருங்க, இதுல நான் பின்னுக்கு வரேன். சலம் எங்க? அங்க வாரம். எப்ப வந்த நீங்க? பூட்டணுமா கதவு?
நான் ரெண்டு ரெண்டு பார்த்த ரோட்ல வந்துட்டேன்.
தம்பி சாப்பிடுறதுக்கு நொண முதலாவது ஆளா இறங்கி வாரானே. ஓ சலோமி தான் ரெண்டாவது அந்த விஷயத்துல. நில்லுங்க போம், நில்லுங்க போம்.
அங்க பாருங்க, எரும மாடை விட்டுட்டு மாடு வருது.
மூன்றாவது, நான் நாலாவது.
ஓ அது சலோமி அக்கா.
அதோட சேர்த்து எரும மாடு வருது.
போன முறையும் ரீட்டாமா வந்தீங்க தானே? ம். இப்ப நாங்க எங்க போறோம்?
சாப்பிடு
அம்மாஜிக்கு சாப்பிட போறோம்.
சாப்பிடு. இருக்குன்னு கேட்டுட்டு சாப்பாடு என்ன இருக்குன்னு கேளுங்க.
குண்டு தோசை இல்லையான்னு தெரியல. என்ன வாங்குவோம்?
பூரி சாப்பிடுங்க.
பூரி பரோட்டா. வேற என்ன இருக்கு சாப்பாடு? வடை, ரோல் ரோல் வடை, அங்க புட்டு, புட்டும் பூரியும் பரோட்டாவும் ரோலும் வடையும் இருக்கா?
பூரி பூரி வடை. ஓகே, வடை கொஞ்சம் எடுங்க.
எவ்வளோ
வடை எனக்கு சூ சூப்பு.
வடை? டக்ளஸ் அண்ணா வடை வாங்கட்டுமா?
என்னென்ன என்ன சாப்பிட போறீங்கடா?
ரோல்
வடை உங்களுக்கு ரோலா? உங்களுக்கு வடை. அம்மாக்கு வடை வாங்கட்டா? ரோலா வடையா? ஆ, ரீட்டா அம்மாக்கு ரெண்டு, தம்பிக்கு ரோலும் வாங்கி தரோம்.
பரோட்டான்னு சொன்னேன்ல.
ரோல் எனக்கு.
என்னது
எப்படி நான் இப்போ சாப்பாட்டு மேக்கர் ஆகிட்டு எங்கே போனாலும் ஓட
ஆர்டர்? இங்கே வந்து நிற்குது. தானம் பண்ணலையா?
ஆ
தானம் பண்ணலையா?
இப்போ பண்ண வேணாம், பாரம் கொடுக்கணும்.
கொண்டு போங்க.
இன்னொரு இன்னொரு கறி வேணுமாண்டி.
கறி கோப்பையில் போட்டு தந்தா கொட்டிடுவாங்க.
பிளேட் இருக்கா? ஆ ஓ
கொண்டு போடாத.
ம் ஓ கொண்டு போங்க. இதை வா. ம் இதை சூஸ் பண்ணால் நான் இங்கே வச்சிருப்பேன், இதை அங்கே கொடுப்பேன்.
ம்,
என்ன அப்போ டீ போட போகிறேன். காலம் சம்பளம் சாப்பிடுவாங்க.
இன்னொரு பிளேட் வாங்கிட்டு வா.
இது கதிரை கொண்டு இதுல வாங்க, இந்த அக்கா இதுல வாங்க.
உழப்பு சாப்பிட்றாளா?
என்னன்னா ஏன்
ஆ கொடுங்க அம்மாக்களுக்கு.
மறுக்கா சொல்லுங்க. சாப்பிட்ட பிறகுதான் இது கொஞ்சம் நல்லா இருக்கு, சாப்பிட்டு பாருங்க.
சரி வேணுமா?
ம் கொஞ்சம் வாங்க. சாப்பிட்டுட்டான் காசு கொடுக்காம போவோம் இருக்கிறோம். எனக்கா இவனை விட்டுட்டு போவோமா? இவனை விட்டுட்டு போவோம் என்னத்துக்கு? இவர் வந்து இதுல புல்லு மேய்ஞ்சு கொண்டு வந்தவர் எரும மாடுகளோட,
ஆ,
இவர இனம் வந்திருக்கு.
இவரோட சொந்தக்காரர். இப்ப இவரோட இனம் இங்க தேடியும் வந்துட்டு பாருங்க, ஒரு கருப்பு நாய் ஒன்று நிக்குது, கருப்பு உடுப்பு போட்டு.
இனம் மட்டும் காட்டிட்டு அந்த இனத்தை காட்டு.
ஆஹ் அதுதான்
அந்த பாருங்க, காதுல மேசை கீழே படுத்துருக்கு.
அது நாய்.
நாங்க இங்க இங்க பாருங்க, மாதா கோயில் இருக்கு, எவ்வளவு வடிவா இருக்குண்டு. கடற்கரை எப்படி அடிச்சு கொண்டு இருக்கு. நான் இன்னுமோ இல்ல, காத்துக்கு நல்ல கடல் தண்ணி அடிச்சு கொண்டு இருக்கு. நாங்க வரும்போது வலிக்கிட்டு வந்து நாங்க போகும்போது காலி மாதிரி போறோம். என்ன சொல்லாமே, இது குளப்படி, இது குளப்படி வந்துட்டு இங்க முன்னுக்கு.
அங்கால ரீட்டாமா நித்துற டக்ளஸ்னா போன். ம் அங்க பாத்தீங்களா? ஓ, இங்க அங்க இருந்து கடல்ல இருந்து தண்ணி வருது. என்னன்னா இதால பாலம் போட்டிருக்கு. நாயாரு
ஆனா அதுல நாய் இல்லையே.
ஆ நாய் இங்க உள்ளுக்கு இருக்குது. நாயாரு இல்லையா? நாய் இல்லையா? நாய் இங்க உள்ளுக்கு நிக்குது, உள்ளுக்கு நிக்குது.
எங்க?
இந்த
நான் நினைச்சேன்
அப்படி அங்க இருந்து ஓடி வருது. எனக்கா எப்படி இங்க பாருங்க, மணல் ரெண்டு சைடும் நடுவால ஓடி வருது.
அது பீச் இருக்கு. நாய்.
ரோடு இருக்கும்.
போவேணாங்க.
நாங்க இப்போ உயரமான இடத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அங்கே சாலன், இங்க சாலனுடைய சகோதரர்கள் ஒரே ரோட்டை கிராஸ் பண்றீங்க. இங்க இவ்வளவு நேரத்துக்கு ஒரே ஒரு வாகனம் மட்டும்தான் இதால போகுது. இங்கால இந்த சிங்கள கொட்டில்கள் தான் போட்டிருக்கு, மின்சார வேலி எல்லாம் இருக்கு. எங்களுக்கு இடம் தெரியாத லொகேஷன் பார்த்து பார்த்து போய் கொண்டிருக்கிறோம். எல்லாம் செங்கல், இங்கால எல்லாம் ஃபுல்லா சிங்கள குடியேற்றம் தான். இவ்வளவு காடு தாண்டி வர வேண்டியிருக்கு. நாங்க போற ஒரு அங்களும் சிங்களம் தானே வரும். எப்படி ஃபுல்லா இங்க பாருங்க, செங்கல்ல தான் இங்கால வீடு இல்லாம. ஆனா ரோட்டு வடிவா இருக்கு பாருங்க, பச்சை புல்லு புல்லா புல்லு.
எல்லாரும் வேண்டாம் போடுங்க.
பயிர் தாங்க.
එකයි දෙකයි තුනයි හතර පහයි දෙන්න. ආ.
ஒன்றை போட்டுட்டு இல்லாட்டி தான் இதுக்கே போடணும்.
அப்படி கொடுக்கடா.
ஐயா தமிழ் கதை.
தமிழ் தெரியுமா?
தமிழ் தெரியுமா? ஆந்தா நான் ஏற்கனவே எனக்கு தமிழ் பண்ணுவான்.
உங்களுக்கு சிங்களம் தெரிஞ்சிருக்கா? அவருக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கு.
எனக்கு கொஞ்சம் தமிழ் சிங்களம் தெரியும். அங்கிள் மாருக்கு தேவையில்லை.
இதை எடுத்துட்டு அவையில விட்ட மூணு பேரும் ஒரே வந்தது.
ம் என்னென்ன வாங்கினீங்க?
என்னென்ன வாங்கினீங்கன்னு தெரியாது உங்களுக்கு. எல்லாம் நாங்க மூணு மூணு வாங்கி நாங்க விட விட்ட மூணு பிள்ளைகள் இருக்கிறாங்க. உங்களை விட்டுட்டு போவோம்னு தான் இருந்தேன். பயத்துல நீங்க ஓடி வந்துட்டீங்க. வே
இது யாராம் இது எட்ட பிள்ளை தான்.
அதுதானே.
அவன் அழுகுறான் உங்களை காண இல்லைண்டு.
பாரு
இது என்னது இது?
ஓ
இதெல்லாம் அவங்களுக்கா?
அந்த அக்கா
அப்ப என்ன உனா
இல்ல இந்த ஆமி கேம்ப் எல்லாம் தாண்டி நாங்க போகணும்னு சொன்னவர். நல்லா இருக்கு இடம். இடத்தை பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு வீடியோல சூப்பரா இருக்கு.
வாவ், சூப்பரா இருக்கு. இதாங்க பாரு, அங்க பாரு.
இங்க பாருங்க, அம்மா செம்ம இடம்.
வாவ்,
ஆனா அங்கால காடு, இங்கால பாத்தீங்களா குடியேற்றங்கள் அப்படி உண்டு. அந்த சிங்கள இடம் மாதிரியே தான் இருக்கு. என்ன சிங்கள இந்த போட்டுகளும் சிங்களத்தால தான் போட்டிருக்குது.
இங்க அந்த குருநாள் ரோட் மாதிரி இருக்கு.
ஆஹ் உம் உம் எப்படி இருக்கு என்ன
இந்த பூக்கண்டல் வைக்க தொடங்கிட்டாங்க இங்கால. நான் கேட்க சொல்றேன். நான்
புத்தரோட சிலை இருக்கு பாத்தீங்களா? அதுல பன்சலையும் வருது. இதுல போகும்போது போயிட்டு போலாம் முதல்ல பன்சலை எடுங்க. பன்சலை ஆக்கள் நிக்குதுகள் என்ன சூப்பரா இருக்குடா. இந்த இடத்துல இதுவும் இருக்குது. எல்லா இடமும் புத்தர் சிலையா தான் இருக்குது இங்கால. இந்த பாருங்க ஒண்ணு சந்திலையும் இருக்கு ஃபுல்லா.
வடிவா இருக்குன்னு
உம் கண்ணுக்கு தெரிஞ்ச இடம் முழுக்க வயல் தான் செஞ்சிருக்காங்க சிங்களாக்கள். பாருங்களேன், எங்களாக்கள் எல்லாம் செய்யறது குறைவு. இப்ப இப்ப பாருங்க சிங்களாக்கள் ஏரியா. ஓ பாத்தீங்களா ஃபுல்லா வயல். என்னன்னா இங்கால
மூஞ்ச
இங்க மூன்றோ நாலு குடும்பம் தான் இருக்குன்னு சொன்னவர். அவர் எங்களை வந்து கூட்டிட்டும் போறாரு. பாவம் போயிட்டாரு அவர் பைக்ல. ஐயோ காடு. ஆஹ் இதுக்குள்ளால திரும்பணும். அந்த இருக்கு கட்டிட்டு இருக்காரு வீடு.
நீங்க அவங்க கதைக்கு வந்தீங்க தானே, என்ன மஞ்சு?
ஓ கட்டிட்டு இருக்காரா? நாங்க அந்த அவை அங்கிட்ட விட்டு வந்துட்டோம். ஆனா இவ எங்களை விட்டுட்டு போயிட்டோம். பாருங்க சுத்தி வர பூக்கண்டு முருங்கை எல்லாம் பாத்தீங்களா? பாத்தீங்களா சொல்லாம் கொள்ளாம போதுகள். எங்களுக்கு எங்களை கணக்கே எடுக்க இல்லையா?
வாவ், சூப்பரா இருக்கு மேடம்.
ம் அங்கிள் அங்கிள் லைக் பண்ணுவார் வீடியோ கண்டைக்கு. மாங்காய் எல்லாம் எனக்கு பிடிங்கிட்டு போகலாம்.
ஓ, அவங்களோட வீட்டுல அவங்களோட இதெல்லாம் பாப்பாரு.
ம் ஓ அங்கிள் எனக்கு இதன்றவர். மூன்று பேரும் பாத்தீங்களா?
உங்களை தான் சுசு, உங்களை தான். ஆ அதுக்கு தான் போகணும்.
அதில் அந்த அதில் போய் இருந்து ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்து போடுங்க.
வேலை
இந்த கல்லில் போய்
நல்லா இருக்கணே.
ஃபோட்டோ எடுத்து.
Thank you so
Happy new year. Happy new year அம்மா.
இருக்க புள்ளி வாங்க.
வாங்க சோஸ் உட்காரு.
கூப்பிடு காட்டு மூண்டைய.
Happy new year.
මගේ පුතාලා විතර මං කියන්නේ.
மூணு பேரும் ஒரே மாதிரியே இருக்கிறேன் பாருங்க, ஒரே மாதிரி உடுப்பும் போட்டு.
எங்க எங்க
என்னக்கோ
අක්කේ කවුද වැඩිමාල?
இங்க இங்க வந்து தமிழ் அதை கொண்டு சிங்களம்
ட்வின்ஸ் இல்லை, த்ரீ.
මෙයාද?
எல்லாம் தெரியாது.
பாபா?
මෙයා.
ஆ இருக்கு.
ආ දෙවනි?
சூட்டி பாபா,
මෙයා දෙවනි.
சூட்டி பாபா என்னது?
ஆ அப்படின்னு ஆ
මෙයා ඒයි இது மூத்ததா? இது ரெண்டாவதா? அது மூன்றாவது.
என்னன்னு கண்டுபிடிக்கிறாங்க? இல்ல உடுப்பும் ஒரே மாதிரி, கழுத்துல டொலரும்
අක්කේ කොහොමද අඳුරන්නේ?
அந்த நீல சட்டை என்னன்னு கேளுங்க.
ஒரே மாதிரி, எப்படி கண்டுபிடிக்கிறாங்க?
நீல கால்
ஆ நீலக்கால் அந்த நீலக்கால் அந்த ஜலம் என்ன
அவ கொஞ்சம் வித்தியாசம் தான்.
කවුද?
யாரு
දැන් අර ඉන්නේ
உங்களை
நடுவுல
நடுவுல இருக்கிறவா என்ன?
ஆ
ஓ
බලාගන්න.
தூசு
மற்ற
බෑනේ අප්පා දෙන්නා තියාගෙන අපි
கண்டுபிடிங்க.
இதைத்தான் கண்டுபிடிக்கல. அந்த இதில் ஒன்று இருக்கு.
තම්බි වර්තකරි තම්බි
அதுல கொஞ்சம் எடுவல் விடுதான்.
ஆ
ඉවලා වර්තකරි.
ஓ என்ன எப்படி அக்காக்கள்
சேச்சில வச்சு சேச்சில வச்சு இந்த புள்ளைய சொக்கையே பிடிக்கிறது உருட்டுறது.
சும்மா பிள்ளைங்க
சேச்சி ஒரு சின்ன புள்ளைய.
මෙයා හරි යාළු මේ වගේ ළමයිත් එක්ක මොන්දිසිරියේ මේ සැරේ ඉස්කෝලේ.
வெக்கத்தில் இருக்கிற
அக்காவோட போயிருங்க, போங்க அதுல அக்காவுக்கு பக்கத்துல இருங்க.
මෙයා තමයි වැඩිමහල් එක්කන. සලෝමි. අංකල් කිව්වොත් ඇති. දුව මගේ පුතා බෑනා නෑ ඒලි බෑනා මගේ බෑනාගේ අම්මා මෙයා.
என்ன
මෙයා බෑනා කෙනෙක්.
நான் இவ்வளவு நாள் மச்சான் தெரியாது.
ඉතින් මොලේ. ඉතින් අලි கொடுத்துட்டேன். මෙයාට සිංහල දන්නවද? ඔව්.
அதுதானே எனக்கு இல்ல.
මෙයා C S
யாரு?
ஒன் ஒன் பேபி யாரு?
First baby, first baby.
யாரு Best baby? மேயா மேயா செகண்ட்.
ஆ அவாக்கு விளங்கிட்டு பாத்தீங்களா? செகண்ட் ஆ தேர்ட் தேர்ட்.
ஆ செகண்ட் தேர்ட் சூட்டி பாபா பொடி பாபா.
என்ன சொல்ல சிரிக்கிறீங்க? ஆறுன்னே தெரியல என்ன ஆக்களை பாக்க
என்ன செய்யறது?
போட்டோ எடுத்து விடுறீங்களா எங்களை?
ஓகே.
சலோமியும் அவையோட சேர்ந்து ஒரே மாதிரியே இருக்குது. இந்தியால ஒரு ஆள் வெக்கப்பட்டு கொண்டு இருக்கு.
Wow super. இங்க பாருங்க, அவர் எவ்வளவு வெக்கப்பட்டு கொண்டு நிக்கிறார்.
வாங்க. ம் அதுதான்.
ரெண்டு சாலோனா இருக்கா பாருங்க, பொம்பளை புள்ளையோட கதைக்காத மாதிரி. அங்க பாருங்க.
இங்க வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் இருக்குது. ஆனா நாங்க எங்களோட வீடுகள்ல வச்சா மட்டும் வராது. எங்களுக்காக மேசையெல்லாம் தூக்கி கொண்டு வந்து தரேன் பாத்தீங்களா?
ආ ඔන්න ඔය එට්ටිට වහන් කේදලිය வாங்கிட்டாங்க. ம். ආ ආ ඉතින් මේව ඔක්කොම අපිට
இவங்களும் இருக்காங்க எங்களோட. அங்க பாருங்க சாலோன் அங்க இருந்து விளையாடிட்டு இருக்கு.
වැඩිම வாங்க சாப்பிடுங்க வாங்க.
வாங்க சார், இந்தாங்க ஒடியாங்க.
வாங்க
නංගි අපේ ගෙදර එයා එයා ඉන්න ඉන්නේ මෙයා දාලා අපේ ගෙදර මේක මෙයාට මං කිව්වේ.
இங்கே நங்கி எடுங்க.
ආ ඔව් නේ.
අපි සාපුරට ඇත්තේ.
பிஸ்கெட் எடுங்க.
எங்க
பிஸ்கெட் சில ஆட்கள் வந்து அமைதியா இருந்துட்டினம்.
அவர் பிடிக்காத பிஸ்கெட் பிடிக்காத பிஸ்கெட்.
பிஸ்கெட், வாழைப்பழம், வடை.
ஏ தம்பி பேர் என்னன்னு கேளு, வடிவா சொல்லுங்க.
அது வேறு பிடிக்காத.
අනේ තවසේ වච්චාන්ට ඔයාගේ නම මොකද?
இல்ல.
ඔයාගේ නම?
சத்துனி.
ඔයාගේ නම?
மீன்.
අයියෝ.
சாப்பிடுங்க.
වෙන කොහෙවත් ඇයිද?
இங்கே வடையெல்லாம் தந்துருக்காங்க, வெக்கப்படாம எடுத்து சாப்பிடுங்க.
ට්‍රින්කෝවත් ඇයිද කියලා. ආ.
ஒரு பிஸ்கெட்டோட இருக்கிறீங்க.
කොම
சாப்பிடுங்க.
டீசன்ட் தானே?
මාත් යාව ළඟ ඉන්නங்க ඉන්නங்க ඉන්නங்க.
எதுங்க?
එංග බන්නේ බඩ පිරෙන්නේ නැත්නම් කොල්ලත් එක්ක හරි අමාරුයි.
ඔව් බඩගිනි ඉන්න.
හ්ම්. තියෙනවා. එයා.
எனக்கும் ஒரு வடையும் ஒரு பிளேண்டியும்.
අදින්නේ මට කතා අහන්න.
இல்லை கொடுங்க.
කතා
நான் பிளேண்டி.
ஓகே, உங்களுக்கு
ஹெல்மெட்டும்
මේ මේ ඉස්කෝලේ යා.
டக்ளஸ் நாங்க
அடிச்சு போட்டு காண போடுங்க. நான்
වැඩි කෑම
அக்காவோட இதுங்க கத்துட்டல. வடை நல்லா இருக்கு.
ආ කියලා இருக்கலாம்.
இறால் வடை.
නාකම එක ගන්න එපා එක ගන්න.
ம், இறால்
ආ. රාල්.
மாசி இறால் இறால் இப்படி கண்டுபிடிச்சிட்டேன்.
රවුම්.
ගෙදර අරගෙන සොයලා ගෙදර අරගෙන මේක.
හා. නෑ.
කඩේ අරන් ඔක්කොම
இறால் வடை எனக்கு கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ வாங்க தம்பி.
இறால் வடை,
பெரிய கண்டுபிடிக்கும் என்னத்தையும் கண்டுபிடிக்க.
ஒரு இறால் வடை.
என்ன
ඔය තමයි.
මේක කෙලින්ම ට්‍රින්කෝද?
நல்லா இருக்கு வடை.
අතනින් ඔයාලා එනකොට අර වැවත් එක මෙහෙට පාරක් තිබ්බනේ.
பருப்பு வடை
ඔව්.
ඔය.
ஆ
சாப்பிட்றீங்களா நீங்க?
ඒ ට්‍රින්කෝ.
அப்ப சாப்பிடாங்க. சாப்பிடுறீங்களா தானே?
කැලේ කැලේ පාරනේ.
அவங்க சாப்பிடாங்க.
ஆ இல்லை ருசியா இருக்கா இப்படி?
මේකයින් ඊට පස්සේ තව ටිකක් යනකොට අලි.
ஏ சூசு வடை சாப்பிடுறது இல்ல,
வெக்கம்.
ඒ කියන්නේ හයමාර විතර යද්දි අර පාරේ අලි ඉන්නවා.
பிடிக்காதா?
මේ මෙහෙත් ඉන්නවා මෙහා පැත්තටත් ඉන්නවා.
இறால் வடை
இறால் வடை உண்மையா நல்லா இருக்கு.
அதான் போனா
මේ මේ ඉතින් එහාට මිනිස් ඉන්නවා ගොඩක්.
சிங்களாக்களோட வடைனாலும் வடையா தான் இருக்கு.
ගොඩක් ඉන්නවා මිනිස්සු.
මෙතනින් එහා පැත්තේ ඉන්නවා ටිකක්.
நல்லா இருக்கு வடை. எங்கட கைப்பக்குவம் வேற, அவங்களோட கைப்பக்குவம் வேற.
කිලෝමීටර් දෙකක් විතර ගියාම ටැමිල් ඒරියා.
உண்மையா நல்லா இருக்கு. எங்கட தானே உள்ள வேகாம இருக்கு.
ගම්.
சூப்பரா இருக்கு.
இறால் இறால் வாசம் அடிக்குது.
මොනවද කියන්නේ පැත්තට?
නෙදුන් චේනි.
සලවි සාපිடுங்க நீங்க பிஸ்கட் சாப்பிடு.
கொய்யாக்காய் தூள், உப்பு.
ஒவ்வொரு விதமா தான் செய்யறாங்க.
හ්ම් උප්පු උප්පු යස් සීනි.
உப்பு ஆ சீனி
සීනි මුලයි.
கட்டாத்தூள் இல்லை, மிளகா இது
මම මිරිසු බෑලානේ.
முளாய்
මිරිසු වෙනේ දාලා දෙන්න.
மிளகுத்தூள்னா
මෙයාලා හදනවා.
எடுத்துக்கோங்க அவங்களுக்கு. இந்த மேடம்
மிளகுத்தூள்னா
ம்
அங்கிள் கண்ட அங்கிள்
உரைக்குதா?
மிளகு போட்டால் நல்லா இருக்கும்.
உரைக்குதா? இன்னும்
சாப்பிடுங்க அங்கிள்.
உரைக்கு லைட்டாக
கண்ட அது எடுக்க எல்லாம்
லைட்டாக உரைக்குது.
මට අංකල් කියලා කියන්නේ වේදනේ.
ம் ඔයා වයස ගියේ කෙනෙක්
உங்கள்
அங்கிள் தமாய் மாமா
உங்கள்
சலாமி எடுத்து சாப்பிடுங்க.
ஐயா
ம்
හ්ම් අයියා.
ஐயா ஐயா அண்ணே அங்கிளப்பா ஐயா.
හ්ම්.
கையில் எடுக்குது, கையில் எடுத்து சாப்பிடுது என்ன?
ஆ போயிட்டா மட்டப்பா காலையில.
ஆ மே அண்டி கொய்யாக்கா
எனக்கு எனக்கு
ඔය පේර පේර මෙයා තමයි හදගෙන.
மல்லி கொய்யாக்கா லச்சா எப்போ
හ්ම්.
ஆ எப்படி எங்களுக்கு தெரியாது.
ලැජ්ජා. නෑ ලැජ්ජා.
சிங்கள கதைக்கிறா இங்க வந்தேன்னு.
இந்த வேற இருக்குங்க மந்தியம் கொய்யாக்கா எல்லாருக்கும் பங்கு கொடுக்குன்னு சொல்லுங்க பாப்பா.
கடைசியா இருக்கிறதுன்னு கிடைக்கும். ஐயோ சின்ன நான் போயிட்டு நான் வாக்கு தான் எடுத்தேன்.
ඇද්දාන්නේ පොඩි කෑල්ලක් හම්බුනේ.
ஆ கமாண்ண பொடி சைஸா?
නෑ ඉස්කෝලේ යනවද?
ඔව්.
හ්ම්. ළඟද ඉස්කෝලේ මෙතනේ?
உங்களுக்கு
අර තිබ්බේ අපේ ඉස්කෝලේ.
හ්ම්.
இஞ்சி வாங்க அம்மா நம்ம இங்க பாருங்க
නෑ මේ අපි මෙහෙන් එන්න පුළුවන් මේ ළඟ පාර.
சாலனை கொண்டு கொடு,
මං වටෙන් එක්කම මේ පාර
சாலு தரட்டா?
சாலனை கொண்டு கொடு.
කපලා තියෙනවා.
ආ.
වාහනේ දාන්න බෑ.
ஆ
ආ ආ.
පාරවල් හදලා.
ஏன் சைலண்ட் ஆயிட்டீங்க?
ඒ හින්දා මේ
හ්ම්.
அக்காக்கோ
මෙහෙන් එක්කම.
கொய்யாக்கா கொடு.
ஆ
ம் ம்
අම්මා කරා.
අම්මා වැඩ ඔව්.
எல்லாரும் ஒன்றா இருந்து சாப்பிட்டா ஒரு சந்தோஷம் தானே?
මේ
ஆண்டிக்கு
என்ன
அந்த எப்பா
මගේ ෆෝන් එක.
வருது இல்லையா? ஆ
எப்பா
ඔය තිබ්බේ
வருது இல்லையா?
ஆ தம்பி வண்டிட்டு இருக்கணும்
ආ.
මේ ඒජී ඔෆිස් එක
இல்லை, கொஞ்சம் தூளாட்டு வரும்.
கண்ட
හ්ම් හ්ම් ඔක්කොම ළඟ.
ඒජී ඔෆිස් මේ හොස්පිටල් එක යාළුවා.
சுடுது கொஞ்சம் ஆத்தி.
மஞ்சள் இந்த
මංජුනේත් කරගන්නේ ඉන්න.
என்ன சொல்லுது?
மரத்துல இருந்து எல்லாருக்கும் பங்கு கொடுங்க
ඒකவே ලගේෂන් එක දාලා බලාගෙන බලාගෙන කියාගෙන ආවේ.
මම ඒක අමතක වුණා එකපාර මෙයාට.
නෑ.
தம்பி. எலும்பு தம்பி மஞ்சள் இங்கே பெய்ய கொண்டு வரேன்.
ඒ ගහන්න
உங்களுக்கு தானே என்ன சொல்றீங்க?
இல்ல நான் எடுத்துட்டேன் முதல்ல. அடுத்து அடுத்தது இந்த உழுக போகுது.
கடைசியா சட்டியோட கொய்யா கையை தூக்கிட்டாங்க. எங்களுக்கு நாங்க பிரிச்சு கொடுத்துட்டு, ஏன் பிரிச்சு கொடுத்தோம் நாங்க?
அதான் மனுஷன்.
நாங்க ஏன் பிரிச்சு கொடுத்தோம்?
எதுக்கு?
எங்களுக்கு மிஞ்சி பண்றதுக்கா? நீங்க ரெண்டு பேரும் தூக்கினா
இது என்ன செய்யுது தெரியுமா?
ம் ஆ
எப்படி சொப்பின்னு போட்டு எடுத்துருவோம்.
எடுத்துட்டு
உங்க உள்ள
போய் போய் சாப்பிடுவோம்.
கேசம் வந்தாங்க கொண்டு சாப்பிட்டு பாருங்க.
அப்ப எங்களுக்கு
உங்களுக்கு இல்லை.
මන් දන්නේ නැහැ. උන් කියනවා ඔයාලා.
ஆ
ඔව් නිලා නිලා ඕඩිවා මොකක්?
ஆ தமிழ் பாட்டு தெரியுமா கேசவன்?
உப்பா
ம்
හ්ම්.
தமிழ் பாட்டு
படிக்க எடுங்க, படிக்க விட்டு
මතක නෑනේ කියන්නේ. ආ අනිත් මට ඒක අමතක.
என்னங்க?
எங்கப்பா
எத்திர
උඩ
பச பச வெத்தல
ஆ
වෙත්තර වෙත්තර.
பச பாட்டு சிந்து வரணும்.
හ්ම්.
ஆ ஆ
කියන්න. එන්දනා කියන්න කියන්න.
ஆ
මතකයි මතකයි. ආ එකපාරක් කියන්න සලමිට
மறந்து போயிட்டான்.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா,
එකපාරක් කියන්න. මරන්න බෑ.
நெக்லஸ் என்ன
மலை மீது ஏறி வா, மல்லிகப்பு கொண்டு வா.
ආ.
இங்க தாங்க
හ්ම්. ඔය මතකනේ.
தானே?
வேணும்.
බොරු කියන්නේ දන්නවා.
கட்டி வரணும், கட்டி வரணும்.
சரி வேணாம், பரவாயில்ல.
தள்ளி தாங்க, தட்டி வேணும்.
කියන්න.
வேணாம் எல்லாம் சொல்ல
இது சிங்களத்துல பேர, தமிழ்
හ්ම්.
தமிழ்ல கொய்யா.
கொய்யாக்கா
என்ன சிங்களத்து பேரை நீ தின்னுட்டு போற
கட்டியே கொண்டு வாங்க. நாங்கள் பொறுக்கி தான் இருக்கோம்.
இது பேதான் அங்கிள் சொல்றேன், நீ தின்னுட்டு போற.
போற.
வர
இதான் தமிழ்ல கொய்யாக்கா, சிங்களத்துல பேர.
நாங்க காரியத்துல கண்டாருவேன்,
உங்களுக்கு
இவர் எதை பேரு தெரியுமா?
எங்களுக்கும் காரியம் தான்.
அந்த எப்படி
மெல்லி சார்ந்தா ரைட்.
அதுதான் அந்த
அங்கிள் நீங்க வீடியோ எடுங்க, அங்க வெத்தில புடுங்க பாரு, கொடி வச்சிருக்கேன்.
சிலர் பழுக்கும் பழுவது
ம்
பாத்தீங்கன்னா இங்க வந்து டான்ஸ் எல்லாம் நடக்குது. இவரும் கேமராமேன், ஆடியன்ஸ் எல்லாம் இருக்காங்க.
காலில் விழுக்கிற அழுக்கு
அங்கட
කවුද ගෙඩි හොරකම් කරේ?
காலில் தொட்டு கும்பிட அழுக்கையில
කවුද හොරකම් කරේ?
ஆ சரியா.
எங்கட விட்டார் நாளைக்கு வாங்க
යාල්පාන්කෝ
හ්ම්.
மஞ்சு, எங்கட விட்டார் நாளைக்கு வாங்க.
බලන්න යාගේ දෙවල.
ஓ எங்கட விட்டாலும் நாளைக்கு வாங்க.
දවසක අපි ගෙදරට එන්න.
අපි ගෙදර එන්නකෝ.
මං කියන්න
ආ.
ආ ඔක්කොම එන්නකෝ.
වෙලාවක එන්න.
හරි
ඔන්න තනිය හරි කන්නේ යා.
ம்
ෂොපින් එකක් ගේන්න මේක දාගන්න.
හරි ඉවරයි.
வீடியோவா? நாங்க இப்ப வலிக்கிட போறோம். வீடியோ சுத்தி சுத்தி எடுக்கிறீங்க போல.
சூரிய.
போட்டோ எடுத்து விடுறீங்களா எல்லாரையும்?
ඔව් එங்க எல்லாரும்
நாங்க எல்லாரும் வலிக்கிட்டோம் போறோம். வீட்டை ரெடியாகலாம்.
தோசை சுட்டுட்டு கூப்பிடுதான், தோசை சுட்டுட்டு கூப்பிடுதான்.
ஆ
கொண்டாடுறோம்.
விருப்பமா தோசையா? ஓமாம்.
ඉටලි ඉටලි.
இட்டலி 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 நம்மளுக்கு
நாங்கெல்லாம் வலி ஆ இட்லி.
நான் செய்தது நான்.
பாய் பாய் சொல்லுங்க சாலு.
பாய்.
பாய். லஜ்ஜா
எந்த பிளேஸ்?
නික වැව.
ஆ ஆ ஆ ஓகே.
නික වැව නික වැව.
நிக்க குளம்.
நிக்க குளம். ஆக்கள் குளிச்சிட்டும் இருக்காங்க.
பாருங்க இடத்தை. வாவ்.
ஆ செம்ம.
கண்டிப்பா.
தம்பி என்ன தம்பி உட்கார்ந்துட்டீங்க ரோட்ல? ஓடக்கூடாது.
தம்பி சப்பாத்த காட்டிருக்கீங்களா?
நீங்க நில்லுங்க, வாங்க. நாங்க நாங்க போறோம். தம்பி வர்றீங்களா?
கிளம்பி சப்பாத்த கழுவிருக்கா?
என்ன கோழி
வாங்க சலமி மஞ்சு
வாங்களேன்.
வாரா கூட்டு போங்க.
கிளம்பி நீங்க பிடிங்க. பாய் பாய். நாங்க உழுப்பு கொண்டு குளிச்சுட்டு போயிருக்கலாம்.
ஓ
தம்பியை பிடிங்க, ஒரு போட்டோ எடுத்துக்கிறாரு. பேசுதுல ஒரு போட்டோ எடுத்து விடுங்க. தம்பியை பிடிங்க.
கவனம் பழுக்கும். இருவாங்க,
ஆய்
அருமையா இல்லைங்க.
අර රිස්සයි කියන්නේ මේ පොඩ්ඩක් මෙහාට.
எப்படி குளிக்கிறாங்க பாத்தீங்களா? அக்கா
நடந்து வாங்க.
அங்க பாருங்க, பின்னுக்கு பைக்ல பாருங்க. வடக்கு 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 கவனமா வடக்குது.
எப்படி வருதானே
இதில் இல்லைங்க எடுத்துருவோம் மஞ்சு உங்களை.
தம்பி இதுல நில்லுங்கப்பா. இதுல நிக்க இருக்கட்டானா? இதுல நில்லுங்க. வே இதுல இருக்கு.
நாளைக்கு தண்ணி.
நாளைக்கு மழை இல்லை, தண்ணி வரும்.
ஆ சரி.
வந்துட்டு போறோம். என்னவா?
நல்ல இடமா,
ஓ அதான்.
சூப்பர் இடம் அங்கிள். ලස්සනයි.
තව තියෙනවා බලන්න.
ඔව්.
පස්සේ දවසක ඇවිල්ලා අර ලොකු කල්ලු.
ඔව්.